பனித்துளிகள் ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு நம்பிக்கை இழந்த நிலையில். கொடுக்கப்பட்ட வசனம் நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தாறு. தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான். மெக்சிகன் மாநிலத்தில் உள்ள டெட்ராய்ட் நகரில் வாழ்ந்த ஒரு மனிதர் தான் ஒரு கொடிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நம்பினார். எனவே தான் நம்புவது சரிதானா என்று கண்டுபிடிப்பதற்கு எந்த டாக்டரிடமும் அவர் போகவில்லை. அவரது மனைவி வியாதிப்பட்ட பொழுது தனது நோய் தொற்றுவிட்டதாகவும் தாங்கள் இருவரும் இறக்கப் போவதாகவும் இருவரும் நம்பினர். டெட்ராய்ட் நியூஸ் என்னும் பத்திரிகையில கண்டுள்ள அந்த மனிதர் நம்பிக்கை இழந்த நிலையில தங்கள் இருவரின் வாழ்வையும் முடித்து கொள்ள முடிவெடுத்தார். முதலில் தன் மனைவி தூங்கிக் கொண்டிருந்த பொழுது துப்பாக்கியால் சுட்டு அவளை கொன்றார். பின்பு அவர் தன்னையும் சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். காவல்துறையினர் கண்டெடுத்த கடிதத்தில் தங்கள் மோசமான நிலைமைக்கு தற்கொலைதான் தீர்வு என்று அந்த மனிதர் எழுதி வைத்து சென்றிருந்தார். ஆனால் அந்த மனிதர் தனக்கு இருப்பதாக நம்பிய நோய் ஒரு தொற்று நோயும் அல்ல, உயிருக்கு ஆபத்தானதும் அல்ல என்பதுதான் வேதனையான உண்மை. சரியான சமயத்துல கண்டுபிடிக்கப்பட்டால் குணப்படுத்தக்கூடிய நோய்தான் என அறியாமல் தற்கொலை செய்து கொண்டார். சிகிச்சையே பெறாவிட்டாலும் கூட அதனால் உயிருக்கு ஒன்றும் ஆபத்தும் நேரிடாது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்று. அந்த மனிதருக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் அதிக வேற்றுமை இல்லை. ஒவ்வொரு முறையும் அவங்க ஒரு தடையை சந்தித்த பொழுது முற்றுமாக நம்பிக்கை இழந்து விட்டாங்க. தங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்று காத்திருப்பதற்கு பதிலாக தங்களுக்கு அழிவு சம்பவிக்கும் என்று பயந்தாங்க. நமது பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான வழி எதுவும் நம் கண் முன்ன புலப்படாவிட்டாலும் நமது தேவன் செயல்பட ஆரம்பித்து விட்டார் என நம்ப வேண்டும். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றை ஒன்று மாத்திரம், அவரை முழுமையாக நம்புவது மாத்திரமே. அதற்கு எவ்வளவாக பயிற்சி பெற்றிருக்கிறோமோ அவ்வளவாக அடுத்த முறை அவரை நம்புவது எளிதாக இருக்கும். சங்கீதம் ஐந்து பதினொன்றில், கர்த்தரை நம்புங்கள், உங்கள் வாழ்வின் இருள் அகலும், அவர் வெளிச்சம் உங்களில் பிரகாசிக்கும். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூர்வார்களாக என்று. மழை துளி பயிர் மேல் பொழியும், என் உபதேசம் பொழியும். பனித்துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு இரண்டு.